ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்கள் இழப்புகள் வந்தாலும் பாபா மீதான நம்பிக்கையும் பக்தியை மட்டும் இழந்து விடாதே. மேன்மேலும் பகவானிடமே இழப்புகளுடன் உங்களை சரணாகதி செய்து விடுங்கள். பாபாவிடம் நீங்கள் சரணாகதி செய்து விடுங்கள் என்றால் உங்களுக்கு உள்ள துக்கம் கூட இன்பமாக மாறிவிடும். நமக்கு முன் நிர்ணயித்த இலக்குகள் எந்த இடையூறும் இல்லாமல் அடையப்பட்டால் நம்மில் பெரும்பாலானோர் நமது திறன்களுக்கு மதிப்பளிக்கிறோம். மீண்டும் பாபாவின் அருளை சார்ந்து நமது நோக்கத்தை அடைய முடிந்தால் பாபா மீதான நமது நம்பிக்கையும் பக்தியும் தீவிரமடையும். ஆனால் வாழ்க்கையில் நாம் திட்டப்பட்டபடி விஷயங்கள் எப்போதும் நடக்காமல் போகலாம் சில நேரம். ஆனால் பாதகமான சூழ்நிலைகளை நாம் சந்திக்கிறோம். இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். பிறகு எவ்வளவோ முயற்சி செய்தாலும் நம்முடைய இலக்கை அடைய முடியாமல் போகலாம். வெற்றியை நாம் புரிந்து கொள்ளும்போது அது நம் கையை விட்டு நழுவ கூட செய்யும். எங்கு, எப்போது, எந்த விதத்தில் பாதகமான சூழ்நிலைகளை சந்தித்தாலும் கடவுள் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் நாம் இழக்கக்கூடாது. பாபாவை தங்கள் எல்லாமுமாக நம்பி அவரை அடைக்கலம் தேடுபவர்கள்தான் உண்மையான பக்தர்கள். வாயிலிருந்து சொல்லும் வரும் சொல் பாபா என்ற நாமமாகவே இருக்க வேண்டும். நாம் விரும்பியபடி எல்லாம் நடக்கும்போது மட்டும் பாபாவை நம்பினால் அது உண்மையான பக்தியாகாது. அவர்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது கூட பாபாவை அவர்கள் நம்ப வேண்டும். பாபாவின் உண்மையான பக்தர்கள் என்பது ஒரு இருள் நம் வழியை அடைந்தாலும் பாபாவின் மீதுள்ள நம்பிக்கையை நாம் இழக்கவே கூடாது. எத்தனை துயரங்கள் துன்பங்கள் வந்தாலும் பாபா நம்மிடம் இருக்கிறார். நாம் அவரை பிடித்து கொண்டால் அவர் நம்மை காப்பாற்றுவார். பாபா நம்மை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை வேண்டும். தோல்விகளை கண்டு நாம் சோர்ந்து போகக்கூடாது. உண்மையில் பாபா கஷ்டங்களில் நம் நம்பிக்கையை சோதித்து பார்ப்பார். தோல்விகள் நம் உள்ளத்தில் மூழ்கிவிடக்கூடாது. தோல்வி என்ற மாயை வலையில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. தோல்விகளை வெற்றியின் படிக்கட்டுகளாகவே நாம் கருத வேண்டும். வெற்றிக்கான முயற்சிகளில் நாம் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். நம்பிக்கையையும் பொறுமையும் அவரிடம் நாம் வைத்திருக்க வேண்டும். பாபாவின் அருளுக்காக பொறுமையாக காத்திருப்போருக்கு கடவுள் நிச்சயமாகவே உதவுவார். இவ்வாறு நம்பிக்கை மற்றும் பொறுமையுடன் காத்திருப்பின் நிச்சயமாகவே உங்கள் வாழ்வு நல்ல விடியலாக, நல்ல ஒளி தரும் நல்ல வண்ணமயமான வாழ்வாக மாறும். இது சாயி நமக்கு சொன்ன பாடம். சாய்பாபாவின் பாடம் நம்முடைய பாடம். நம் வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும் அல்லவா?